டாக்டர் ஆன பிறகு நீ என்ன படிப்பேன்னு கேட்டால் அங்கே தான் மாறும், மனநிலை மாறுது. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் எலும்பு முறிவு சார்ந்து படிக்கணும், இருதயம் சார்ந்து படிக்கணும் அப்படிலாம் போவாங்க. அதில் இன்னும் சொல்லப்போனால் வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதில் இருக்குது. Plus one plus two Virudhunagar Hindu Nadar school இருக்குது. அங்கேயுமே அந்த எங்கள் பேட்சில் மெடிக்கல் காலேஜில் போனவங்கள நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் வச்சுருக்கிறேன். ஸோ அப்போ வந்து எம்பிபிஎஸ் சேர்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. cinema மூலமும் சில கருத்துக்களை சொல்ல முடியும் அப்படின்ட்டு முதல் படம் கூட அகிலன்னு ஒரு படம் எடுத்தேன் நான். அதுலேயும் கூட விவேகானந்தருடைய பொன்மொழிகள் தான் அதில் வரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக நம்ம ஆவோம் அப்படின்ற அடிப்படையில் இளைஞர்களுக்கு வந்து அதை வந்து ஒரு மன வலிமை ஏற்படுத்தணுன்றதில் ஒரு நேர்மையான ஒரு காவல் அதிகாரியாக அது பண்ணியிருக்கிறேன். குறைந்த செலவில் குறைவில்லா கட்டணம், இது வந்து எங்களோட சரவணா மருத்துவமனையோட ஒரு தாரக மந்திரமாக செயல்படுறோம். அப்படி பார்க்கும் பொழுது சூர்யா ட்ரஸ்ட்டுன்ற அந்த ஒரு தொண்டு நிறுவனத்தை அதை ஆரம்பித்து அதை நம்ம நடத்தும் பொழுது குழந்தைகளுக்கு பார்க்குறோம். இன்றைக்கி தேதிக்கு ஒரு இறுதி அறுவை சிகிச்சைனா ஒரு மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவாகும். பொதுவாக எங்களுடைய காலங்கள் சின்ன வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு கூட்டு போகும்போதே டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு பெற்றோர் சொல்லுவாங்க. என்னுடைய பெற்றோர்கள் வந்து கிராமப்புறத்துலேருந்து வந்தவங்க, கஷ்டப்பட்டு படித்து அரசு வேலைக்கு வர்றாங்க. என்னோடய அப்பா வந்து மதுரை கலெக்டரேட்டில் குமாஸ்தாவாக வர்றாரு. ஒரு டிஆர்ஓ வரைக்கும் வந்து ரிட்டையர் ஆகிறாரு. ஹானஸ்ட் பாண்டியன்னு ஒரு பெயர் எடுக்கிறாரு. என்னோடய தாய் வந்து டீச்சர், அவனியாபுரத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெச்எம்மாக சர்வீஸ் ஃபுல்லாகவே இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூணு குழந்தைங்க, ஃபஸ்ட்டு பொண்ணு, ரெண்டாவது நான் பையன், மூணாவது ஒரு பொண்ணு. மூத்த பொண்ணு டாக்டர் எங்கள் அக்கா, நான் டாக்டரு, என்னோடய தங்கச்சி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். அப்போ அந்த காலகட்டத்துக்கு அதுதான், படிக்க போனால் நம்ம பிள்ளை டாக்டராக வரணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த கனவோடு போகிறோம், படிக்கிறோம். ஸ்கூலில் எப்போயுமே ஃபஸ்ட் ரேங்க் அந்த மாதிரி தான் வாங்குவேன் நான். ஃபிஃப்த்து வரைக்கும் நாய்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு மதுரையில் இருக்குது, அங்கே படிக்கிறேன். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் செவன்த் த்ரீ அட்வான்டேஜ் ஸ்கூல் இருக்குது, அங்கே படிக்கிறேன். அங்கே பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்டாக வர்றேன். Plus one plus two Virudhunagar Hindu Nadar school இருக்குது, அங்கேயுமே அந்த எங்கள் பேட்சில் மெடிக்கல் காலேஜில் போனவங்கள நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் வச்சுருக்கிறேன். ஸோ அப்போ வந்து எம்பிபிஎஸ் சேர்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஸோ அந்த பீரியட் முடிஞ்சு அடுத்து எம்டி பண்ணுறேன் நான். புற்றுநோயில் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய அம்மாச்சி வந்து கேன்சரில் இறக்குறாங்க, கர்ப்பவாயில் புற்றுநோயினால். அதனால் எனக்கு அதை படிக்கணும் அப்படின்னு ஒரு இதில் எண்ணத்தில் ஒரு கேன்சர் டாக்டராகவும் ஆகிறேன். பொதுவாக நீங்கள் இன்றைக்கி கேட்டிங்கன்னா ப்ளஸ் டூ முடித்த தம்பியை ப பையனை கேட்டால் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். ஏன் டாக்டர் ஆகணும்னா மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லுவான்.
டாக்டர் ஆன பிறகு நீ என்ன படிப்பேன்னு கேட்டால் அங்கே தான் மாறும், மனநிலை மாறுது. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் எலும்பு முறிவு சார்ந்து படிக்கணும், இருதயம் சார்ந்து படிக்கணும் அப்படிலாம் போவாங்க. அதில் இன்னும் சொல்லப்போனால் வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதில் இருக்குது, அப்படி இருக்கும். எனக்கு நான் என்னுடைய அம்மாச்சி பட்ட கஷ்டங்கள், இந்த புற்றுநோயில் அவங்க பட்ட கஷ்டங்கள் ரொம்ப வேதனைப்படுவாங்க. சின்ன வயதில் நானே கூட ரெண்டு மூணு தடவை அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுற சூழல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அந்த தாக்கத்தில் சரி இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே தோன்றுனது. அதை வச்சு தான் நான் இந்த புற்றுநோயின்ற ஒரு பிரிவை எடுத்து நான் படித்தேன். அப்புறம் பொதுவாக நம்ம பார்த்துருப்போம், கேன்சர்னால் குணப்படுத்த முடியாது அப்படின்னு பார்த்துருப்போம். அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஸ்லோவாக சூர்யா ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறேன். சரி, மக்களுக்கு ஏதாச்சும் எளிய மக்களுக்கு உதவி செய்வோம்னு ஆரம்பிக்கிறேன். அது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக தொடர்ச்சியாக ஒரு பல்வேறு சேவைகளை அதில் பண்ணுறோம். இலவசமாக குழந்தைகளுக்கு இறுதி அறுவை சிகிச்சை பண்ணுறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கை கால் இதுகள் கொடுக்குறோம். சிலருக்கு வந்து ஸ்கூல் எஜுகேஷனுக்காக அந்த அந்த அசிஸ்டன்ஸ் கொடுக்குறோம். நம்ம சில இடங்களில் தாய்மாமாவை இருந்து கல்யாணங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சமூக அக்கறையோடு செயல்படுற ஒரு சூழல் வருது. நான் ரெண்டு மூணு cinema கூட நான் பண்ணியிருக்கிறேன், ஹீரோவாக பண்ணியிருக்கிறேன். அப்படி பார்க்கையில் பார்த்தேன், பொதுநல சேவையில் ஒரு அதிகாரம் இருக்க ப பதவிக்கு வந்தால் கொஞ்சம் கூடுதலான மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு அடிப்படையில். ஏன்னா ஒரு டாக்டர் சரவணனா இப்போ என்கிட்ட வரக்கூடிய ஒருத்தர் ஒரு கல்லூரியில் சேரணும், ஒரு பள்ளியில் சேரணும்னு ஒரு இது ரெக்கமெண்டேஷன் கேட்கும் பொழுது, டாக்டர் சரவணனா நான் என்னால் செய்ய முடிஞ்சதை தம்மிட ஒரு எம்எல்ஏ சரவணனா என்னால் செய்ய முடிஞ்சதை இப்போ நான் கண்கூடாகவும் உணர்ந்திருக்கிறேன். ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக திருப்பரங்குன்றம் தொகுதியில் நான் வெற்றி பெற்று நான் செயல்பட்டுருக்கிறேன். அப்போ பார்க்கையில் ஒரு ஒரு அதிகார பதவியில் இருந்தால் மக்களுக்கு நம்ம பயன்படலாம், இது ஒரு பக்கம். ஆனால் ரொம்ப அடிப்படையாக பார்த்தா என் மனசு இது எல்லாமே மருத்துவம், அந்த மருத்துவத்தின் மூலம் மக்களுக்கான அந்த ஒரு ஆரோக்கியத்திற்கான ஒரு வழிமுறையை செய்கிறதுல ஒரு ஆத்ம திருப்தி அதில் இருக்கிறது. இது இன்னொரு பக்கத்தில் இது சமூக மருத்துவம் கூட எடுத்துக்கலாம். அதனால் இது வந்து என்ன ஒயிட் ஸ்ப்ரெட்டாக ஆமாம், அது வந்து உடல் நலத்தை பேணி காக்கிறோம். இதில் வந்து அவங்களுடைய மனநலமும் குடும்பம் எல்லாமே இதில் வருது. இது ரெண்டும் தேசியம் தெய்வம் இரு கண்ணுகள்னு சொன்னார்லே தேவர் தேவர் திருமகனார், அந்த மாதிரி இது ரெண்டுமே என்னோட இரு கண்களாக தொடர்ச்சி நான் பய தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நான் குறைந்த செலவில் குறைவில்லா கட்டணம், இது வந்து எங்களோட சரவணா மருத்துவமனையோட ஒரு தாரக மந்திரமாக செயல்படுறோம். அப்படி பார்க்கும் பொழுது சூர்யா ட்ரஸ்ட்டுன்ற அந்த ஒரு தொண்டு நிறுவனத்தை அதை ஆரம்பித்து அதை நம்ம நடத்தும் பொழுது குழந்தைகளுக்கு பார்க்குறோம். இன்றைக்கி தேதிக்கு ஒரு இறுதி அறுவை சிகிச்சைனா ஒரு மூணு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் செலவாகும். ஆமாம், அது வந்து பெரியவங்களை விட சின்ன குழந்தைகளுக்கு இன்னும் அதிகமான பொருட்செலவு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இதுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இந்த ட்ரஸ்டின் மூலம் இப்போ இது வரைக்கும் நம்ம நிறைய நூற்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு இந்த கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆமாம், பிறவி இருதய கோளாறு, அதை நம்ம வந்து நிறைய பேருக்கு அதை பண்ணி கொடுத்துருக்குறோம். அதன் மூலம் வரும்பொழுது ஒன்று ஒன்றை தொட்டு ஒன்று அடுத்தடுத்து வர்ற மாதிரி வேறு சிறு சிறு உதவிகள் கேட்பாங்க. அந்த வகையில் பார்க்கையில் இந்த செயற்கை கைகால்கள், ஏன்னா இப்போ இன்றைக்கி உள்ள அந்த ஆக்சிடெண்ட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ச சர்க்கரை நோயினால் கால் இழந்தவங்க நிறைய இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சது. சரி, இது பொதுமக்களுக்கு கூட செய்யக்கூடிய சேவை. அது எந்த வே வியாதியாக இருந்தாலும் என்ன, அது எந்த தேவையாக இருந்தால் என்ன அப்படின்னு செய்ய ஆரம்பித்தோம். அதை தொட்டு தான் நம்ம கல்விக்கான இந்த உதவி, திருமண உதவி, இந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுத்து கூட்டிக்கிட்டே போகுது. இப்போ கூட தற்சமயம் கூட நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், பத்து ரூபாய்க்கு மூணு இட்லி ஒரு காஃபி அப்படின்னு சொல்லிட்டு ம மதுரை சரவணா கிச்சன், நம்ம மதுரை நம்ம டாக்டர் அப்படின்ற ஒரு கேப்ஷனோட இன்றைக்கி பொதுமக்கள்கிட்ட இன்றைக்கி ஒரு நாளைக்கு குறைந்து ஒரு மூவாயிரம் இட்லி இன்றைக்கி நம்ம ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள், தினக்கூலிகள், அவங்க இருக்கக்கூடிய ஏரியாக்கள் எங்கெல்லாம் அங்கே காத்திருக்கிறார்களோ வேலைக்கு போகிறதுக்கு, அங்கே தேடி சென்று அவங்களுக்கு பத்து ரூபாய்க்கு நம்ம வழங்குகிறோம். முழுசும் இந்த ட்ரஸ்ட்டில் இலவசமாக கொடுத்துட முடியும். ஆனால் வெறும் இலவசம் சொல்லி போகும்பொழுது இருக்க அந்த பார்வையை விட இது பத்து ரூபாய்க்கு நான் வாங்கினேன்னு சொல்கிறதுல மக்கள் இன்னும் வந்து பெருமைப்படுறாங்க. நான் பார்த்தேன் நான். ஆமாம், அது ஃப்ரீன்னு சொல்கிறத விட நான் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டேன், பட்டு டாக்டர் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, வெளி இடங்கள் நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அதே அளவு இங்கே நம்ம அப்படின்றது அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்க மாதிரி இருக்குது. அது தொடர்ச்சி அந்த சேவையும் இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு அதுலேயும் ஒரு ஆர்வம் இருந்தது. அது ஒரு பேஷன் தான். என்ன cinema துறைன்றது நீங்கள் அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு கனவு உலகம் தான். இப்பயும் கூட ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் பண்ணின செப்பம் தோற்றம் அப்படின்ற ஒரு குறும்படம் கூட இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஹைதராபாத்தில் விருது கிடச்சிருக்குது. மிரர் இமேஜிங்கிற டெக்னிக்கில் ஒரு ஒரு ஸ்க்ரீன்லேயே ரெண்டு cinema கதை, ரெண்டும் வேறு வேறு கதை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனில் ஒரே மாதிரி இருக்கும். இதில் ஒருத்தருக்கு காயம்பட்டு கீழே விழுகிறாருன்னா அதே சைடு இந்த ஸ்க்ரீனில் இருக்கும் விழுவார். ஆனால் அதுக்கு வந்து வேறு கதை. அப்படி அந் அந்த மாதிரி ஒரு இதை எடுத்து அது இப்போ விருது வாங்கியிருக்கிறது. அது ஒரு பேஷனில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. இப்போயும் நான் மருத்துவ தொழில் சேர்த்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், முழுதையும் விட்டு விட்டுறல. அதை மருத்துவம் பார்க்கும் பொழுது நம்ம வந்து என்ன செய்கிறோம், நம்ம இந்த புற்றுநோய் குறிப்பாக நம்ம சிகிச்சை அளிக்கும் பொழுது அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்க்குறோம். இப்போ அந்த குடும்பம் படக்கூடிய கஷ்டத்தெல்லாம் பார்க்கையில் அதை வச்சு தான் நம்ம இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பித்தது, இதெல்லாம் பண்ணது. இப்போ பண்ணிக்கிட்டே போகும்போது cinema மூலமும் சில கருத்துக்களை சொல்ல முடியும் அப்படின்ட்டு முதல் படம் கூட அகிலன்னு ஒரு படம் எடுத்தேன் நான். அதுலேயும் கூட விவேகானந்தருடைய பொன்மொழிகள் தான் அதில் வரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக நம்ம ஆவோம் அப்படின்ற அடிப்படையில் இளைஞர்களுக்கு வந்து அதை வந்து ஒரு மன வலிமையை ஏற்படுத்தணுன்றதில் ஒரு நேர்மையான ஒரு காவல் அதிகாரியாக அது பண்ணியிருப்பேன். அது மாதிரி இது இது சின்ன சின்ன ஒரு இதுதான், அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன மாற்றங்கள் தான் இது. பட்டு மூணுலேயும் நான் ஒரு பேலன்ஸ்டாக பயணிக்கிறதா நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.